நியூயார்க்கில்ங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்டு கிட்ட, சைக்காட்ரிக் கிட்ட ஒரு பொண்ணு வந்துச்சு, ஸ்டெனோகிராஃபரு. அது வந்து சொல்லுச்சு, டாக்டர் எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு இருக்குன்னு. ஏமா ஆனார்? என் பாஸ் என்னை வந்து அப்படி நாசம் பண்ணுறான், திட்டுறான், அவன் முன்னால் போக முடியல, ஏதாவது ஒரு நாள்லாம் பரவாயில்ல, he always scolding me, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வேறு வேலை போக முடியாது, ஏன்னா இந்த வேலையில் தான் எனக்கு வந்து ரொம்ப நாள் இருக்க நல்ல சம்பளம், இப்போ என்னோடய சர்வீஸ் வேறு இடத்துக்கு போக முடியாது, I wanted to die, suicide. அவன் சொன்னான், டாக்டர் இரு இரு இரு, உன் எம்டி டெய்லி திட்டுறான், ரைட் ஓகே. அப்புறம் சொன்னாராம், ஒன்றே ஒன்று செய், எனக்காக ஒரு பதினஞ்சு நாள் உன்னோட சூசைடை தள்ளி போடு, இன்னையிலேருந்து உன் எம்டியை வாட்ச் பண்ணு, உ- உன் எ உங்கள் எம்டி கிட்ட உனக்கே தெரியாத நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும், சரியா, அதை பாரு, பாராட்டு, போ, அவ்வளோதான் போச்சு. பதினஞ்சு நாள் ஆச்சு, வரல. டாக்டர் பயந்துட்டார், சூசைட் பண்ணிக்கிச்சு போலக்குதுன்னு. ரெண்டு மாதம் ஆச்சு, சரி விட்டார், மறந்துட்டார். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து ஒரு இன்விடேஷனை கொடுத்தது அவர்கிட்ட. என்ன இன்விடேஷன்னாரு? I am getting marriage டாக்டர்ன்ச்சு. அப்பா, அப்போ சூசைடு இல்லை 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 இல்லை, யார் மாப்பிள்ளைனாரு? எங்கள் எம்டி தான் அப்படின்ச்சு. எப்படின்னாரு? அவனை அவனால தான் நீ தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு. ஆமாம் டாக்டர், ஆனால் நீங்கள் சொன்னதை ஒன்று கவனித்தேன். என்னென்ன அவர் திட்டுவார், ஆனால் அவருக்கு இருக்கிற அவருக்குள்ளே இருக்கிற என்னென்ன நல்ல விஷயங்கள்னு பார்க்க ஆரம்பித்தேன். அவரை மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது எங்கள் ஆஃபீஸ்லேயே யாரும் இல்லை. ஒன், இங்கிலீஷ் அவ்வளோ ஃப்ளோவு, டிக்டேட் பண்ண ஆரம்பித்தார்னா ஒரு மிஸ்டேக் கூட பண்ண மாட்டார், வார்த்தையை திருப்பி கூட எழுத மாட்டார். அவரோட ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவருடைய ஹைஜீனிக்கு, அவருடைய ஸ்மார்ட்னஸ்ஸு, அவரோட டேபிள் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இவ்வளோ நல்லதை நான் பார்க்க தவறிட்டேன். நான் இதெல்லாம் பார்த்து பாராட்ட பாராட்ட அவரும் என்னை பாராட்டினார், அப்புறம் பாராட்டிட்டார், முடிஞ்சு போச்சு. ஒரு பாராட்டு உண்மையிலேயேங்க மாறி போச்சுங்க. ஒரு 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 கு- முன்னாலெல்லாம் கோயிலுக்கு போங்க, வெறும் மங்கள வாத்தியம்னு இருக்கும். இப்போ அது கிடையாது, ட்ரம்ஸு வச்சுட்டான். உண்மையிலேயே அன்றைக்கி பெருமாள் கிட்ட நிற்கிறேன், திடீர்னு டம்மு டம்முன்னு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஆயிடுச்சு. ட்ரம்ஸு வச்சுட்டான். எல்லாம் மாறுது. வெளியே போனால் மாறுது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ பாருங்கள், நம்மளை வந்து சில விஷயம் மட்டும்தான் மாறுவதற்கு ஏற்ப மாறணும், வேறு வழி கிடையாது. இப்போ எல்லாருக்கும் தெரியும், தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று, அப்படி தானே? அப்படிதான் இருந்தது. திடீர்னு ஆட்சி மாறுச்சு, தை ஒன்று அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அண்ணா. திருப்பி ஆட்சி மாறுச்சு, சித்திரை ஒன்று நாங்கள், சரிங்க அண்ணா. இப்போ இந்த வருஷம் தப்பிச்சிட்டோம். அடுத்த வருஷம் தை ஒன்றா சித்திரை ஒன்றா தெரியல. பண்டிகை கூட சஸ்பென்ஸாக வச்சுக்கிற ஒரே இனம் நம்முடைய தமிழ் இனம் மட்டும்தான். நமக்கு என்ன சார், என்னைக்காவது வச்சுக்கோ, எனக்கு தேவை ஒரு நாள் லீவு, சன் டிவியில் புது படம் முடிஞ்சு போச்சு சார். ஒன்றே ஒன்று, எப்பொழுதுமே வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்றால் மூணு நம்பிக்கை. தன்னம்பிக்கை முக்கியம், தன்னம்பிக்கை முக்கியம். நிறைய பேருக்கு அது இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு காணாத போயிடும். மோட்டிவேஷன் கிளாஸ்லாம் எதுக்கு சார் உங்களுக்கெல்லாம்? மோட்டிவேஷன் கிளாஸ் எதுக்கு? உங்களில் இருக்கிற உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டுபவது. அது தேவையே இல்லை. உனக்கு ஒரு நம்பிக்கை வேணும். நீங்கள் வெறும் ஹிஸ்ட்ரியை பார்க்கும்போதில் வெறும் வெற்றிகளை மட்டுமே பார்த்து பழகி, மாவீரன் அலெக்சாண்டர் பெரிய ஆள், அவ்வளோதான், அதோட முடிச்சிடுவீங்க. இல்லை, அவனோட வெற்றிக்கு என்ன காரணம்னு பார்க்கணும். அவன் ஒரு நாட்டுக்கு படையெடுத்துட்டு போனான்னா அந்த நாட்டு துறைமுகத்தில் இறங்கின உடனே சார், தன் தான் பயணம் பண்ணி வந்த கப்பல் இருக்குல்ல, அதெல்லாம் கொளுத்திடுவானான். அதெல்லாம் கொளுத்திடுவான். ஏன்? இந்த நாட்டை ஜெயிச்சு இங்கே கப்பலை வா எடுத்து இந்த கப்பலில் தான் போகணும், திரும்பி ஓடுற மாதிரி கப்பல் ரெடியாக இருக்கக்கூடாதுன்னு அந்த ஜெயிப்போம் என்ற அந்த நம்பிக்கை. நிறைய பேருக்கு மற்றவங்களை பாராட்டுறது ஒரு நல்ல விஷயம்னே தெரியல இன்னும் நமக்கு. உண்மையிலேயே சொல்லுகிறேன், வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற வேண்டுமா, மற்றவர்களை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள், உங்களை எல்லோரும் பாராட்டுவார்கள். நமக்கு அது மாதிரி இல்லை, மனசே வரமாட்டுது. பக்கத்திலே உட்காருகிற பொண்ணு செமஸ்டரில் நிறைய மார்க் வாங்கிடுச்சு, கஷ்டமாகுது அதுக்கிட்ட பேசுறதுக்கு, இவன் மட்டும் எப்படி வாங்கினான்னு பாராட்டு. நியூயார்க்கில்ங்க ஒரு சைக்காலஜிஸ்ட்டு கிட்ட, சைக்காட்ரிக் கிட்ட ஒரு பொண்ணு வந்துச்சு, ஸ்டெனோகிராஃபரு. அது வந்து சொல்லுச்சு, டாக்டர் எனக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு இருக்குன்னு. ஏமா ஆனார்? என் பாஸ் என்னை வந்து அப்படி நாசம் பண்ணுறான், திட்டுறான், அவன் முன்னால் போக முடியல, ஏதாவது ஒரு நாள்லாம் பரவாயில்ல, he always scolding me, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வேறு வேலை போக முடியாது, ஏன்னா இந்த வேலையில் தான் எனக்கு வந்து ரொம்ப நாள் இருக்க நல்ல சம்பளம், இப்போ என்னோடய சர்வீஸ் வேறு இடத்துக்கு போக முடியாது, I wanted to die, suicide. அவன் சொன்னான், டாக்டர் இரு இரு இரு, உன் எம்டி டெய்லி திட்டுறான், ரைட் ஓகே. அப்புறம் சொன்னாராம், ஒன்றே ஒன்று செய், எனக்காக ஒரு பதினஞ்சு நாள் உன்னோட சூசைடை தள்ளி போடு, இன்னிலேருந்து உன் எம்டியை வாட்ச் பண்ணு, உன் உங்கள் எம்டிக்கிட்ட உனக்கே தெரியாத நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும், சரியா, அதை பாரு, பாராட்டு, போ, அவ்வளோதான் போச்சு. பதினஞ்சு நாள் ஆச்சு, வரல. டாக்டர் பயந்துட்டார், சூசைட் பண்ணிக்கிச்சு போலக்குதுன்னு. ரெண்டு மாதம் ஆச்சு, சரி விட்டார், மறந்துட்டார். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து ஒரு இன்விடேஷனை கொடுத்தது அவர்கிட்ட. என்ன இன்விடேஷன்னாரு? I am getting marriage டாக்டர்ன்ச்சு. அப்பா, அப்போ சூசைடு இல்லை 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 இல்லை, யார் மாப்பிள்ளைனாரு? எங்கள் எம்டி தான் அப்படின்ச்சு.
எப்படின்னாரு. அவனை அவனால தான் நீ தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு. ஆமாம் டாக்டர், ஆனால் நீங்கள் சொன்னதை ஒன்று கவனித்தேன். என்னென்ன அவர் திட்டுவார், ஆனால் அவருக்கு இருக்கிற அவருக்குள்ளே இருக்கிற என்னென்ன நல்ல விஷயங்கள்னு பார்க்க ஆரம்பித்தேன். அவரை மாதிரி டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது எங்கள் ஆஃபீஸ்லேயே யாரும் இல்லை. ஒன், இங்கிலீஷ் அவ்வளோ ஃப்ளோவு, டிக்டேட் பண்ண ஆரம்பித்தார்னா ஒரு மிஸ்டேக் கூட பண்ண மாட்டார், வார்த்தையை திருப்பி கூட எழுத மாட்டார். அவரோட ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவருடைய ஹைஜீனிக்கு, அவருடைய ஸ்மார்ட்னஸ்ஸு, அவரோட டேபிள் எப்போவுமே க்ளீனாக இருக்கும். இவ்வளோ நல்லதை நான் பார்க்க தவறிட்டேன். நான் இதெல்லாம் பார்த்து பாராட்ட பாராட்ட அவரும் என்னை பாராட்டினார், அப்புறம் பாராட்டிட்டார், முடிஞ்சு போச்சு. ஒரு பாராட்டு உண்மையிலேயேங்க. நீங்கள் யார் யார் ஒருத்தர் பா பிரச்சனை எங்கன்னா நான் யார் தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்தாதான். பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். நான்லாம் எங்கள் ஹெச்ஆர் மேடத்துக்கு அவ்வளோ பயப்படுவேன். ஏன்னா லேட்டாக போனால் அவ்வளோ சத்தம் போடுவாங்க. சத்தம் போடுறது கூட இல்லைங்க, லேட்டாக போயிட்டா வீட்டுக்கு போ சிஎல்லுன்னு ஸ்கூல் பையன் மாதிரி திருப்பி அனுப்புவாங்க. நான் அன்றைக்கி லேட்டாக போனேன், ஸ்டாஃப் சொன்னான், மேடம் உன்னை உள்ளே வந்து பார்க்க சொன்னாங்க, உனக்கு எதுக்கு இன்றைக்கின்னு. உள்ளே போனேன். உள்ளே போனால் பார்த்தா ஓ ஆல் the late late அப்படின்னாங்க. டக்குன்னு சொன்னேன், மேம் நீங்கள் இன்றைக்கி வேர் பண்ணியிருக்க சாரி உங்களுக்கு நல்லா இருக்குது மேடம், நல்லா சூட் ஆகுது மேடம்னு. அவ்வளோதான். ரியலி எங்கள் ஹஸ்பண்ட் கூட மார்னிங் அதான் சொன்னாருன்னு. அந்த ஆள் வீட்டிலே கிண்டல் பண்ணி அமுச்சிக்கிறான். நமக்கு வேலை முடிஞ்சுது. பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். பாராட்ட கற்றுக்கொள்ளாவிட்டால் உங்களுக்கே கஷ்டம். என்ன தெரியுமா? மற்றவர்களால் நீங்கள் புறந்தள்ளப்படுவீர்கள். அவ்வளோதான். ஒரு பாடத்தை நாம் படிக்கிறோம், ஆனால் அந்த பாடத்திலிருந்து என்ன பாடத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்று தெரியல. நிறைய விஷயம் இருக்குது வாழ்க்கையில். சார், ஒரு ஒரு ரேடியோக்கார் வந்து ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரை போய் பேட்டி எடுக்கிறான். அண்ணன் வேலை வெட்டி எதுக்கும் போகாமல் குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறவன். தம்பி படித்து பெரிய தொழிலதிபராக இருக்கான். இந்த பேட்டி எடுக்கிறவனுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணன் தம்பியும் ஒரு ஒரு வருஷம்தான் டிஃப்ரெண்ட்டு, ஏன் இவ்வளோ ஆப்போசிட்டாக இருக்காங்கன்னு பேட்டி எடுத்துட்டு அண்ணங்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறான். நீ இப்படி குடிக்காரனா வேலைக்கு போகாமல் இருக்கியே, ஏன் இப்படின்னா? இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பா தான். நானா ஏன்? ஆமாம், அவர் குடிப்பார், வீட்டை சரியாக பார்த்துக்க மாட்டார், குடிப்பார், என்னெல்லாம் ஸ்கூலுக்கு ஃபீஸே கட்டினதில்லை, குடிப்பார். எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு சாப்பாடு போட்டாங்க, நான் இன்றைக்கி குடிகாரனாக இருக்கிறதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம் அப்படின்னா. சரி, தம்பிக்கிட்ட போய் கேட்டான், நீங்கள் இவ்வளோ சின்ன வயசில் உயர்ந்து தொழிலதிபர் ஆகிருக்கீங்களே, யார் காரணம்னு. தம்பி சொன்னான், எங்கள் அப்பா தான் காரணம்னா. என்னடா இது, பிளாட்ஃபார்மில் படுத்துனுக்கிறவனும் அப்பான்றான், வளர்ந்தவனும் அப்பான்றான். எப்படி பாடினார்? ஆமாம் சார், எங்கள் அப்பா பொறுப்பு இல்லாமல் இருந்தார், டெய்லி குடிப்பார், வீட்டில் எங்கள் அம்மாவை போட்டு அடிப்பார், குடும்பத்தை பற்றி கவலைப்பட மாட்டார். அப்போ நான் உறுதி எடுத்தேன், எந்த காலத்துலேயும் எங்கள் அப்பா மாதிரி இருக்கக்கூடாது, அவர் எது அது செய்கிறாரோ அதுக்கு எதிர்ப்பாக செய்யணும்னு. அதனால தான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நானே கஷ்டப்பட்டு ஸ்காலர்ஷிப்பில் படித்து இன்றைக்கி ஒரு தொழில் தொடங்கி வந்துட்டேன்னு. ஒரே அப்பா தான். ஒரு மகன் பார்த்த பார்வை வேறு, அவன் பெற்ற பாடம் வேறு. இன்னொரு மகன் பெற்ற பார்வை வேறு, அவன் பெற்ற பார்வை வேறு. எல்லாமே ஒன்று தான். நீங்கள் பார்க்கிற பார்வையிலே இருக்கிறது, நீங்கள் எடுத்துக்கொள்கிற பாடத்திலே இருக்கிறது. ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே விதின்னு சொல்கிறான் நம்மகிட்டயே. ரொம்ப கஷ்டம். ஏன் தம்பி உனக்கு அந்த சப்ஜெக்ட் கிடைக்கலையா, வேறு ச விதி சார். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இந்த பசங்கள்லாம் ஸ்கூலில் படிக்கும்போது நேவாடா வரப்போகிறேன்னா டாக்டர் வேணும், இன்ஜினியர்னு. ப்ளஸ் டூ முடித்த பையனை கேட்டால் தெரில சார்ன்றான். ஏன்னா அவன் அப்போவே முடிவுக்கு வந்துடுறான். கல்லூரி படிச்சுட்டு வெளியில் வர பையங்களை என்னப்பா பண்ண போகிறேன்னு தெரில சார், விதியை என்ன பண்ணுதுன்னு தெரியலன்னு. இந்த இளம் வயசில் எப்படி விதியை பற்றிய கவலை உங்களுக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. ஒன்றே ஒன்று, விதி என்பதை மனுஷங்க எப்படி வச்சுருக்காங்கன்னா, நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை வருகிற பொழுது, தோல்வி வருகிற பொழுது, அதனால் மொத்தமாக மடைஞ்சுடாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக விதி. அதனால் இந்த மாதிரி ஆச்சு, முடிஞ்சு போச்சு. அடுத்தது மேலே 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 போனோம். நிறைய பேர் சின்ன வயசுலேயே விதியை பற்றி கவலைப்படுறான். சார் ச கல்யாணத்தில் உட்காந்துருக்கான், பச்சடி போட்டுக்கினே வரான். இவன் இலையில மிஸ் பண்ணிட்டான், மிஸ் பண்ணிவிட்டு பக்கத்துல இருந்து போட்டான். இவன் இலையில பச்சடி போடல. போடலன்னா என்னடா தம்பி பச்சடி போட்டுனா போட்டு போயிட போகிறான். இவன் வாய் திறந்தும் கேட்கல. சரி பச்சடி வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லையா, இன்றைக்கி கூட அதுவும் இல்லை. அதட்டி கூப்பிடு, எதுவும் இல்லை. ஆனால் விடாமல் அந்த பச்சடி போட்டு போனான்ல, அவன் கட்சி வரையும் போகிற வரையும் அப்படியே பார்க்குறான். இந்த பக்கத்தில் இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். பச்சடி போடல போல இருக்கு அப்படின்னா. அது இவன் சொல்கிறான், சார் ஆமாம் சார், என் விதியை, எங்கள் அம்மாவுக்கு நான் அஞ்சாவது பிள்ளை, எங்கே போனாலும் இப்படி தான். ஏன் முதல் பிள்ளையாக இருந்தால் என்னடா பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவியா, முதல் பிள்ளையாக இருந்தாலும் நீ பச்சடிக்கு தான் உட்காந்து இருப்ப. ஆக விதி மேலே பழிய போடுறது ரொம்ப பெரிய தவறு. இன்றைக்கு தன்னம்பிக்கை வேண்டும். எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கின்ற திறமையும் முயற்சியும் வேண்டும். நம்ம ஆசிரியர் பேசும்போது அற்புதமாக சொன்னார் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தர் கத்தியை கொடுத்தார் அவங்க தாயார், கரெக்ட். அதே விவேகானந்தர் தான் சின்ன வயசில் பள்ளிக்கூடங்களுக்கு போகின்ற பொழுது தான் ஒரு குதிரை ஓட்டியாக தேரோட்டியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவங்க அம்மா கிட்ட சொன்னார், நான் சொன்னேன்ல ரோல் மாடல்னு.
அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னார், அம்மா நான் தேரோட்டியாக வரணும்னு. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களா, வா, தப்பு இல்லை, தேரோட்டியாக வா, ஆனால் தேரோட்டியாக வந்தால் யாரை மாதிரி வரணும்னு தெரியுமான்னு கூட்டும் போய் பகவத்கீதையில் கண்ணன் தேரோட்டியாக இருப்பானே, அந்த கண்ணனை காண்பித்து நீ தேரோட்டியாக வந்தாலும் இவனைப் போல தேரோட்டியாக வர வேண்டும் என்று சொன்னாரே, அதுதான் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ரோல் மாடலை அறிமுகப்படுத்துகிறது. அதே போல்தான் இந்த உலகம் முழுவதும் போய் இந்து சமயத்தை முதன்மைப்படுத்தியவர் சுவாமி விவேகானந்தர் என்பது உண்மை. எல்லாமே அப்படிதான் சார். முதல்ல வந்து எல்லாம் மூட நம்பிக்கையை தூக்கி போட்டுட்டு வெறும் தன்னம்பிக்கையோடு உயர்த்தி பாருங்கள், நீங்கள் வாழ்க்கையிலே உயர்வீர்கள். நிறைய பேருக்கு வந்து இல்லை எதுவோ பாசிட்டிவாக எடுத்துக்க தெரியல, அதுதான் பெரிய பிரச்சனை. எது நடந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்கணும், அதுதான் பிரச்சனை. உங்கள் எல்லாருக்கும் சின்மயானந்தா சுவாமிகள் தெரியும். பெங்களூர்லேருந்து டெல்லி போகிறாரு, விடிய கால ஃப்ளைட்டு ஏறிட்டார். ஏறினவர் டெல்லி போகுது. அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இறங்க முடியாது, ரொம்ப பனிமூட்டம் இருக்குது, திரும்பி பெங்களூர் போயிடுங்கன்ட்டாங்க. வண்டி திரும்பி ஃப்ளைட்டு பெங்களூர் வருது. பெங்களூரில் திரும்பி அவங்க கீழே இறங்கிறதுக்கு முன்னால் மறுபடியும் தகவல் வருது, ஆ கிளியர் ஆகிடுச்சு, டெல்லி வாங்கன்னு. Bangalore to Delhi, Delhi to Bangalore, மறுபடியும் டெல்லி. அந்த சக பேசஞ்சர்லாம் வெறுத்துட்டான் வாழ்க்கையா. சுவாமி பக்கத்தில் இருந்தவன் கேட்டானா, சுவாமிஜி உங்களுக்கு கோபமே வரலையா, இப்படி இரிட்டேட் பண்ணுறாங்கன்னு. சுவாமிஜி சொன்னாராம், என்ன இல்லை போய் வந்து போய் வந்து. சுவாமிஜி சொன்னாராம், ஒன்று கவனிச்சிங்களா, நம்ம வாங்கின டிக்கெட்டுக்கு மூணு சவாரி, இதே டிக்கெட் வாங்கி போனால் எவ்வளோ செலவாக இருக்கும். Positive thinking. அன்னை தெரசா இந்த மாதிரி மாட்டியிருக்காங்க சார். கல்கட்டாலேருந்து டெல்லிக்கு அவங்களுக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு ஆறு மணி செக்இன் பண்ணிட்டாங்க, ஃப்ளைட்டு ரெண்டு ஹவர் டிலேன்னுட்டாங்க. எல்லா பேசஞ்சரும் எகிரி குதிச்சான். சிஸ்டர் சொன்னாங்களாம், thanks a lot அப்படின்ட்டு போய் ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு பேசஞ்சர் கேட்டாங்களாம், மதர் உங்களுக்கு கோபமே வரலையா, ரெண்டு ஹவர் டிலே. அப்போ மதர் சொன்னாங்களாம், இல்லை எனக்கு சந்தோஷமாயிடுச்சு, ஏன்னா நான் வந்து ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டுன்னு நினச்சிட்டு சரியாக ப்ரே பண்ணாமல் வந்தேன், கடவுள் எனக்கு ப்ரே பண்ணுறதுக்கு ரெண்டு ஹவர் கொடுத்தார். Positive mind. எப்பவுமே மனிதர்களை பார்க்கிற பொழுது நீங்கள் நான் நான் ஒன்று சொல்லுவேன், பீட்சா பார்த்துருக்கீங்களா? மனிதர்களும் அப்படிதான். நீங்கள் மனிதர்களை படிக்க ஆரம்பிங்கள். பீட்சா பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பாக்ஸில் வரும், சரியா? ஓப்பன் பண்ணிங்க வச்சுங்களேன், ரவுண்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எடுத்தீங்க வச்சுங்க, ட்ரையாங்கிளில் இருக்கும். மனிதர்கள் அப்படித்தான், பார்க்கும்போது ஒரு மாதிரி இருப்பார்கள், பழகும்போது ஒரு மாதிரி இருப்பார்கள், உண்மையிலேயே வேற மாதிரி இருப்பார்கள். மனிதர்களை புரிந்து கொண்டால் வாழ்க்கையிலே முன்னேறலாம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்து போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்துப் போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்துப் போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்துப் போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்துப் போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது. எழுமை எழுபிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு முயூவ விளக்க உரை. தம்முடைய துன்பத்தைப் போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் துன்பத்தைப் போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர் கலைஞர் விளக்க உரை. ஏழேழு தலைமுறைக்கு என்றும் ஏழேழு பிறவிக்கு என்றும் மிகைப்படுத்திச் சொல்வது போல ஒருவருடைய துன்பத்தைப் போக்கியவரின் தூய்மையான நட்பை நினைத்துப் போற்றுவதற்கு கால எல்லையே கிடையாது.